மணமகன் ராம் பிரகாஷ். இவங்க வந்து பார்த்திங்கன்னா விஸ்வகர்மா சமுதாயத்தை சார்ந்தவங்க. பிஇ கெமிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒர்க் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அஸ் the university இதெல்லாம் வந்து அவங்களோட இது போட்டிருக்காங்க, எங்கெங்கே முடித்தாங்க அப்படின்ட்டு. சீனியர் இன்ஜினியரிங்காக துபாயில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாதம் வந்து ஒரு ஏழு லட்சம் ரூபா மாதம் சம்பாதிக்காங்க. ஒரு யங்கர் சிஸ்டர் இருக்காங்க, அன்மேரிடுங்க. அப்பா வந்து retired from registered registration இதில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாருங்க, ரிட்டையர்டு. அம்மா ஹோம் மேக்கர். இவங்க வந்து ஒன் ஹைட் வந்து one seven five C M, weight வந்து எண்பது கேஜி, கலர் வந்து ஒயிட் is brown. திருப்பூரில் பிறந்திருக்காங்க. இப்போ இருப்பிடம்னு வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூருங்க. இவங்களுக்கு குலதெய்வம் கோட்டை அங்காளம்மன் கோவில் குலதெய்வம். இவங்க கோயம்புத்தூரில் வந்து ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே ஒரு அப்பர் மிடில் இருக்கிறாங்க. அப்பார்ட்மெண்ட்டு எல்லாமே வந்து கோயம்புத்தூரில் இருக்குது. இவங்க விஸ்வகர்மா சமுதாயத்தை சார்ந்தவங்க ராம் பிரகாஷ். இவங்களோட ஜாதக அமைப்பு பாருங்கள். பன்னெண்டு மார்ச் மார்ச்சில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் பிறந்திருக்காங்க. எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி எட்டுலலாம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை திருப்பூரில் பிறந்திருக்காங்க, மாசி இருபத்தி ஒம்போதாம் தேதி. இவங்களோட ஜாதக கட்ட அமைப்பு இதுதாங்க. லக்ன சுத்தம் ரெண்டு மூணு, நாலில் கேது, அஞ்சு சுத்தம், அஞ்சில் சனி சந்திரன், ஆறு சுத்தம், ஏழில் எட்டு சூரியன், ஒம்பது புதன், பத்தில் செவ்வாய் ராகு, பதினொன்று. இதுதான் ஜாதக கட்ட அமைப்பு. இதை ஜாதகம். இவங்க எதிர்பார்ப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விஸ்வகர்மாவை விஸ்வகர்மா சமுதாயத்தை சார்ந்தவங்க அல்லது பிசி உட்பிரிவு அனைத்தும் சம்மதங்க. துபாயில் வேலையில் இருக்கிறாங்க. துபாய்க்கு துபாயில் வே அதாவது வெளிநாட்டில் வேலை செஞ்சிட்ருக்கிற மணமகளாக இருந்தால் சம்மதம். பூர்வீகம் இங்கே தமிழ்நாடாக இருந்து வேலை செய்கிறது இருந்தால், வெளிநாட்டில் வேலையில் இருந்தால் துபாய் செல்லக்கூடிய மணமகள் தேவை. பிசி உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். எஸ்சி எஸ்டி தவிர்த்துங்க, பிசி எம்பிசி ஓகே. இவருக்கு பொருந்தின எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழில் மணமகள் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ராம் பிரகாஷ். இவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அப்பர் மிடில் தான். அதுக்கு தகுந்த மாதிரி மணமகள் இருந்தால் திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் சரிங்க, இல்லை நேரடியாக இதை பார்த்துட்ருக்கிற அனைத்து சமுதாயத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளுக்கும் ஒரு அன்பு கோரிக்கை. உங்களுடைய சமுதாயத்தில் யாராச்சும் வரன் பார்த்துக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக திருப்பூர் தேவிமணியின் நேரடி திருமண பதிவை இந்த சேனலை வந்து ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போகிற ஒவ்வொரு ஜாதகமும் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் உடனுக்குடன் கிடைக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.